Hi all, welcome back our channel it's Maha. வாங்க இன்றைக்கி நம்ம அரிசி உப்புமா பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லோரும் ரவா உப்புமா சாப்பிட்ருப்பீங்க, சேமியா உப்புமா சாப்பிட்ருப்பீங்க. எனக்கு இந்த ரெண்டுமே பிடிக்காதுங்க. ரவா உப்புமாவும் பிடிக்காது, சேமியா உப்புமாவும் பிடிக்காது. ஆனால் ரவாயில் வந்துட்டு ரவா லட்டு, அதுக்கப்புறம் ரவா பாயசம், அதுக்கப்புறம் வந்து ரவா பணியாரம், ரவா கேசரி இது பிடிக்கும். இன்றைக்கி நம்ம அரிசி மா அரிசியில் உப்புமா செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது வந்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சிங்க. இந்த இப்போ நான் காமிக்கிற டம்ளர் வந்து இது நாலு பேத்துக்கு அளவாக நாங்கள் எடுத்திருக்கோம். பெரிய டம்ளர், உங்களுக்கு என்ன சைஸ் டம்ளர் கிடைக்குதோ, பெருசோ சிறுசோ உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அரை டம்ளருக்கு துவரம்பருப்பு எடுத்து மிக்சியில் இப்போ ரவை அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரவை அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து ர அரிசியை நீங்கள் நல்லா காய வச்சு, அதாவது களைஞ்சி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உப்புமா பண்ணணும். சரிங்களா? அப்படியே கடையில் வாங்கியோ இல்லை ரேஷனில் வாங்கியோ செய்யக்கூடாது. பச்சரிசியை வந்துட்டு நல்லா அரிசி களைஞ்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நாங்கள் இது வந்து இத்தாலியன் சட்டின்னு சொல்லுவாங்க, இன் இத்தாலியன் சட்டியோ என்னமோ சொல்லுவாங்க அம்மா, எனக்கு சரியாக தெரில. இதுக்கு வந்து மொத்தம் வந்து ஒரு நூறு கிராம் எண்ணெய் தான் சமையல் எண்ணெய் தேவைப்படும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன போடணும், பச்சை மிளகாய், இஞ்சி பொடிசாக அரைச்சிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இதில் ஒரு நான் அஞ்சு மிளகா நான் சேர்த்துருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு இதுக்கு வந்துட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து அரை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்களா, அது வந்து நான் ரெண்டு டம்ளர் தான் எடுக்க போகிறேன். நாலு பேர்த்துக்கு நாங்கள் செய்கிறதுனால ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். சரிங்களா? உங்கள் வீட்டில் யாராவது நாலு பேர் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெண்டு டம்ளர் வச்சுக்கோங்க. கூட இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவை கூட்டிக்கோங்க. சரிங்களா? எங்கள் வீட்டில் இந்த மீடியம் சைஸ் டம்ளர் நாங்கள் எடுத்திருக்கோம் நாலு பேர்த்துக்கு பண்ணுறதுனால. ஸோ அந்த திரிச்ச மாவை வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம்னா அதுக்கு தண்ணி வந்து அஞ்சு டம்ளர் வைக்கணும். சரிங்களா? ஏன்னா அரிசி உப்புமா வந்து நல்லா வெந்து உங்களுக்கு புது புதுன்னு வரும், அதுக்காக தான் இது. ஸோ அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்கும் போது உப்பும் போட்டுருங்க. இல்லைன்னா லாஸ்ட்டில் போட்டால் மறந்துடுவீங்க. ஸோ நம்ம தண்ணி கொதிக்கும் போதே ஃபஸ்ட்டு நம்ம வந்து உப்பு போட்டுடணும். சரிங்களா? உங்களுக்கு தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கம் போட்டு தண்ணி கொதிக்கும் உப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு அதை வந்து கெட்டி விழுகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் கிண்டணும். சரிங்களா? ஒரே இதாக போட்டு வந்து நம்ம வந்து கிண்டக்கூடாது. அப்படி கிண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உப்புமா வந்து கெட்டியாயிடும், அப்புறம் வந்து சாப்பிட நல்லாவே இருக்காது. அதனால நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தண்ணி கொதிச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா, இப்போது நல்லா கொதிக்குதுல, அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து உப்புமா கிண்டணும். அப்படியே ஸ்பீடில் வச்சு கிண்டக்கூடாது, ஃபுல் ஸ்பீடில் வச்சு. ஸோ அடுப்பை நான் சிம்மில் பண்ணிட்டேன், உங்களுக்கு தெரியும் கொதிக்கிற தண்ணி கம்மியாயிடுச்சு வேகம். இப்போ வந்துட்டு அந்த இது நான் இப்போ கொட்டுறேன் பார்த்தீங்களா, நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் கொட்டணும். இப்படி கொட்டும் போதுமே எனக்கு வந்து கொஞ்சம் கெட்டி விழுக தான் செஞ்சுது. நான் அதுக்கப்புறம் நல்லா உதுத்து நல்லா இது பண்ணி விட்டுருக்கேன், சரிங்களா. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. தண்ணி நல்லா அதுவாக சுண்டி இழுக்கிற வரை வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் வச்சுருப்பீங்க, நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் வச்சுருப்பீங்க, சன்ஃப்ளவர் ஆயில், எந்த ஆயில் சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், கொதித்து கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் கைப்படாமல் இது, அதாவது கை எடுக்காமல் நீங்கள் வந்து குக் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அது கெட்டி சேராமல் இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக சேர்ந்துரும், சரிங்களா. அந்த மாதிரி கெட்டி கட்டியாக சேராமல் நீங்கள் வந்து கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே வாங்க. ஒரு நல்ல கெட்டியான பதத்துக்கு வந்துடும். ஓரளவுக்கு நல்லா தண்ணி இதாகி உறிஞ்சி அதுவே தண்ணி உறிஞ்சிரும். சப்போஸ் தண்ணி உரியலை, கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் திரிச்ச மாவு கொஞ்சம் போல் இருக்கும்ல, அதை அதில் கொஞ்சம் மேலே தூவிக்கோங்க. திரும்ப தண்ணியெலாம் ஊற்றாதீங்க. இந்த இப்போ நம்ம காமிச்சிருக்கேன்ல உங்களுக்கு, இந்த மாதிரி மாவை அந்த இருக்கிற மிச்ச மாவை கொஞ்சம் போல் போட்டு இந்த இதில் தூவிட்டு திரும்ப நீங்கள் கிண்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும், சரிங்களா. தண்ணியெல்லாம் உறிஞ்சி இதாகிடும். அப்புறம் வேணுங்கிற அளவுக்கு திரும்ப இது மேலே வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தான் சொல்லல, மொத்தமே ஒரு நூறு எண்ணெய் தான், நூறு எண்ணெய்க்குள்ளே தான் தேவைப்படும் இதில். நான் திரும்ப மேலே வந்து ஒரு நாலஞ்சு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். ஏன்னா அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரியாக நல்லா பொழு பொழுன்னு வரும். ரவா உப்புமா இதெல்லாம் மேக்ஸிமம் குழைவாக தான் வச்சு பண்ணுவாங்க. ஆனால் இந்த அரிசி உப்புமா நீங்கள் இந்த மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். யா அது என்ன சொல்கிறது, இதுக்கு தொட்டுக்க வந்துட்டு வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் போட்டு கிச்சடி வைப்பாங்க. ஆக்சுவலாக நாங்கள் கிச்சடி வைக்கலை, குழம்பு இருந்ததுனால அப்படியே நாங்கள் வச்சுக்கிட்டோம். அம்மா விரதத்துக்கு செஞ்சது. ஸோ அதனால் அம்மா வந்து சக்கரை வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க, சரிங்களா. நாங்கள் வந்துட்டு இதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணோம். யாருக்கு தக்காளி கிச்சடி, அதுக்கு பேர் தக்காளி கிச்சடின்னு சொல்லுவாங்க. அது வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அந்த ரெசிபி வந்து வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா. இந்த மாதிரி பார்த்தீங்களா இப்போ எப்படி நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தாங்க வரும், நல்லா இதாக இருக்கும், சரிங்களா. நான் அதை பிளேட்டில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள் நல்லா எப்படி உதிரியாக புது புழுன்னு வந்திருக்குன்ட்டு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, யார் யாருக்கு ரவா உப்புமா பிடிக்கும் அப்படின்றவங்க லைக் பண்ணுங்கள், பிடிக்காதுன்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிகினருங்க யூடியூப்பில். ஸோ நான் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ நல்லா கிளியராகவும் நான் கொடுக்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஹேர் கேர் டிப்ஸு, குக்கிங்ஸு எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.